அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். என்னோடய சப்ஸ்கிரைபர் உங்களுக்காக என்னோட என்னோடய மாடி தோட்டத்து சார்பாக நான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு ரெட் கலர் ஆர்ட் அனுப்புங்க. என்னோடய மாடி தோட்டம்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு அப்படியே பார்க்கலாம். இங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஒரு வாரமாக நல்லா தளிர்கள் எடுத்து நிறையா பூ வச்சிட்ருக்காங்க. நம்ம வச்ச முருங்கை குச்சியுமே பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துருச்சு. ரெண்டு குச்சியுமே நல்லா வந்துட்டுருக்கு. நம்ம எதுவுமே மேலே வைக்கல சாணியெல்லாம். அப்படியே நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அங்கே கத்துறது வந்து தவக்கால கத்திக்கிட்டு இருக்குங்க. விடிய விடிய கொட்டி தீர்த்த மழை எப்படி இருக்கு பாருங்கள். என்னோடய தோட்டம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இன்றைக்கின்ட்டு பார்த்தா நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது, பூவெல்லாம் இருக்குது. பூஜைக்காக பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.